வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்க்க போகிற வீடு எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு பகுதியில் விருவீடு விருவீடு கிராமம். விருவீடுங்க மெயின்லேயே இருக்குங்க. ஜிஹெச் ஆப்போசிட்லேயே வந்து ஒரு ஜிஹெச் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அவ்வளோதான், ஒரு ஐம்பது அடி உடனேவும் வீடு வந்துடுங்க. தெற்கு பார்த்த வீடு. மொத்தமாக ரெண்டு சென்ட்டில் ஃபுல்லாகவே வீடு கட்டியிருக்காங்க. ஒரு போர் வசதியோடு இருக்குது. மொத்தம் மூணு மாடிங்க. மூணு மாடியில் வந்து பார்த்திங்கன்னா கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாகவேவும் ஒரே வீடாக இருக்குங்க. முன்னாடி ஹாலு, பெட்ரூமு, கிச்சனு, சாமி ரூமு, இந்த மாதிரி ஒரே வீடு. மேலே செகண்ட் ஃப்ளோரில் வந்து பார்த்து ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு வீடாக தடுத்து வாடகைக்கு விட்ருக்காங்க. இப்போ ஒருத்தவங்க தங்கியிருக்காங்க. ஒரு வீடு வந்து காலியாக இருக்குது. மேலே அதுக்கடுத்து மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முந்நூற்றி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் வந்து ஒரு ரூம் ஒன்று இருக்குங்க. மொத்தமாக பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் சாரிங்க ரெண்டாயிரத்தி நூறு ச சதுரடி வீடு வந்து இருக்குது. ஃபஸ்ட்டு ஃப்ளோர், செகண்ட் ஃப்ளோர் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக ரெண்டாயிரத்தி நூறு சதுரடியாக வீடு வந்து அமைஞ்சிருக்குங்க. வீடெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குங்க. வீடு கட்டி ஒன்றரை வருஷம்தான் ஆகுதுங்க. வீட்டுக்கு ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் சொல்கிறாங்க. அறுபத்தி அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. ரேட்டை வந்து முன்ன பின்ன உட்காந்து பேசிக்கலாம் வாங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி மக்கள்.